தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் பட்டியலின ஆதி திராவிட மக்களை பிரித்து வைக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ள தீண்டாமை சுவர் மற்றும் ஆதி திராவிட மக்கள் பயன்படுத்தி வந்த அரசு புறம்போக்கு இடத்தை தனிநபருக்கு பட்டா போட்டு கொடுத்த தாசில்தார் உள்ளிட்ட அதிகாரிகளை கண்டித்து சங்கரலிங்கபுரம் கிராம மக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகை. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் ஆதி திராவிட மக்கள் மற்றும் மற்றொரு பிரிவைச் சேர்ந்த உயர் ஜாதி மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் பல ஆண்டுகளாக ஆதி திராவிடர் மக்களை பிரித்து வைக்கும் வகையில் தீண்டாமை சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்பொழுது ஆதி திராவிட மக்கள் பயன்படுத்தி விழாக்கள் கொண்டாடி வந்த அரசு புறம்போக்கு நிலத்தையும் சில தனிநபர்கள் ஆக்கிரமித்து தாசில்தார் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் துணையுடன் தங்கள் பெயருக்கு பட்டா மாற்றி கம்பிவேலி அமைத்துள்ளனர். மேலும் ஆதி திராவிட மக்கள் நடமாட்டத்தை கண்காணிக்கும் வகையில் மற்றொரு பிரிவைச் சேர்ந்தவர்கள் சிசிடிவி கேமராவும் அமைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட சங்கரலிங்கபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ஆதி திராவிட மக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் அரசு தீண்டாமை சுவரை அகற்ற வேண்டும், மேலும் ஆதி திராவிட மக்கள் பயன்படுத்தி வந்த நிலத்தை போலியாக போடப்பட்ட பட்டாவை ரத்து செய்து கம்பி வேலியை அகற்ற வேண்டும், தங்களை கண்காணிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவை அகற்ற காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி விடுதலை சிறுத்தை கட்சி வடக்கு மாவட்ட செயலாளர் முருகன், சங்கரலிங்கபுரம் ஊர் தலைவர் பொஸ்கோ ஆகியோர் தலைமை தாங்கினர். மாநில இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை துணைத் தலைவர் விமல் வங்காளியார் முன்னிலையில் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் மற்றும் கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். இந்த போராட்டத்தில் மத்திய மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன், இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட செயலாளர் பிரபாவளவன், விளாத்திக்குளம் தொகுதி அமைப்பாளர் சடையாண்டி, விளாத்திக்குளம் தொண்டர் அணி அமைப்பாளர் வில்லாளம், புதூர் ஒன்றிய அமைப்பாளர் ஆசை தம்பி, வேப்பலோடை முகாம் பொறுப்பாளர் செல்லத்துரை ஆகியோர் கலந்து கொண்டனர்.
விளாத்திக்குளம் அருகே சங்கரலிங்கபுரம் தலித் மக்கள் ஒற்றுமையாக வாழும் சங்கரலிங்கபுரம் பகுதியில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு அவர்களுக்கு சொந்தமான பயன்பாட்டில் உள்ள 30 சென்ட் இடத்தை தனி நபர் ஒருவருக்காக தாசில்தார் உட்பட சில அரசு அதிகாரிகள் பட்டா போட்டு முறைகேடாக அந்த தலித் மக்களுக்கு சொந்தமான இடத்தை பட்டா போட்டு பணம் வாங்கி கொண்டு அவர்கள் விட்டுவிட்டார்கள். அந்த இடத்தை மீட்டுக் கொடுக்கிறதுக்கும் அதில் போடப்பட்ட தீண்டாமை வேலி, தீண்டாமை சுவரை அகற்றவும், அந்த பட்டாவை கேன்சல் பண்ணி அதே மக்களுக்கு திருப்பி கொடுக்கவும், அந்த பகுதியில் வந்து பெண்கள் சில இயற்கை உபயோகத்துக்காக செல்லக்கூடிய ஒரு நிலம் இருக்கு. அது பக்கத்துல 6 கேமராக்கள், நவீன கேமராக்கள் பொருத்தி இருக்கிறாங்க. அந்த கேமராவை அகற்றணும். இது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு கோரிக்கை. இது சம்பந்தமாக சங்கரலிங்கபுரம் நாட்டாமை மற்றும் ஊர் பொதுமக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.